ஏங்க, ஜெயிப்பவருக்கு என்னங்க சொல்ல போறீங்க?
ஜெயிக்கும் வரையில தன்னம்பிக்கை அவசியம், ஜெயித்த பிறகு தன்னடக்கம் அவசியம்.
என் நண்பர்களை பற்றி என்னங்க நினைக்கிறீங்க?
ஆயிரம் சொந்தம் நம்ம தேடி வரும், ஆனா தேடினாலும் கிடைக்காத ஒரே சொந்தம் நல்ல நண்பர்கள்.
ஏங்க வாழ்க்கை ரொம்ப கஷ்டமா இருக்குங்க.
துணியாத வர வாழ்க்கை பயங்காட்டும், துணிந்து பார் வாழ்க்கை வழிகாட்டும்.
தங்கக்குட்டி மக்களுக்கு இன்னைக்கு என்ன சொல்ல போறீங்க?
நேசிப்பது அழகு, நேசிக்கப்படுவது பேரழகு. அழகு என்பது மனதுதானே தவிர முகமல்ல.
ஏங்க, இழப்புகளை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சில இழப்புகள் வலியை தருகின்றது, வலிமை தருகின்றது.
சில இழப்புகள்
ஏங்க, இங்க கோவம் படுறவங்க எல்லாம் கெட்டவங்களாங்க?
சிரித்து பேசுபவர்கள்லாம் நல்லவர்களும் அல்ல, கோவப்படுபவர்கள்லாம் கெட்டவர்களும் அல்ல.
ஏங்க இளைய தலைமுறையினர்லாம் அதிர்ஷ்டசாலியாங்க?
தாத்தா பாட்டி இருக்க வீட்டுல வளரும் இளைய தலைமுறையினர் அனைவருமே அதிர்ஷ்டசாலிகள் தான்.
ஏங்க நிம்மதி நிலைக்கணும்னா என்ன பண்ணணும்?
விட்டு கொடுங்கள் அல்லது விட்டு விடுங்கள், நிம்மதி நிலைக்கும்.
ஏங்க, தோற்றவர்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
தோற்றாலும் நம்பிக்கையோடு இரு, ஆனால் யாரையும் நம்பி தோற்று விடாதே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.